அனைவருக்கும் வணக்கம். நல்ல சமூகம் உருவாகணும், அதுக்காக நான் உங்கள் பிரபாகரன் பேசுகிறேன். நேத்தியே இந்த வீடியோ பற்றின அப்டேட் போட்டிருக்கணும், பட் போட மனசே இல்லைங்க. ஏன்னா உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கக்கூடிய உத்தரவு அப்படிங்கிறது அதை மாதிரி இருக்குது. என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் இந்த tasmac துறை சம்மந்தமாக, அந்த ஊழல் சம்மந்தமாக அமலாக்கத்துறை நிறைய பேருக்கு சம்மன் அனுப்பிச்சு அந்த விசாரணை அப்படிங்கிறது நடத்திட்டு இருந்தாங்கல்ல. ஸோ அந்த விசாரணைக்கு இடைக்கால தடை அப்படிங்கிறத உச்சநீதிமன்றம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தை பார்க்குறப்போ ஒரு மாதிரி கடுப்பாகுது. என்னடா அது, இந்த அமலாக்கத்துறை, இந்த தமிழ்நாடு அரசு, இந்த மத்திய அரசு எல்லாமே ஒன்று சேர்ந்துக்கிட்டு மக்களை வந்து முட்டாளாக்குறாங்களோ, மக்களை ஏமாத்துறாங்களோ, சும்மா ஒரு பரபரப்புக்காக ஒரு ஒரு மாதம் ஒரு விஷயத்தை எடுத்து ரொம்ப பரபரப்பாக பண்ணுறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அந்த விஷயம் ஏதோ ஒரு லெவலில் மேலே ஏதோ ஒரு லெவலில் வந்து காம்ப்ரமைஸ் பேசப்பட்டு அந்த விஷயம் அமைதியாக்கப்படுதோ அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. ஏன்னா இந்த tasmac வழக்கு அப்படிங்கிறது இப்போ அப்படிதான் முடிஞ்சிருக்கு. லாஸ்ட் ஒரு ஒன் மந்த்ல தமிழ்நாட்டில் அதிகமாக பேசப்பட்ட விஷயம் அப்படின்னா இந்த tasmac சம்பந்தமான ஊழல் தான். அது சம்பந்தமாக அந்த வழக்கே நடக்கக்கூடாதுன்னு திமுக என்னென்ன டிராமாலாம் பண்ணாங்க அப்படின்னு தெரியும். அதை தாண்டி இந்த tasmac துறையில ஊழல் நடந்துட்டு தான் இருக்கு அப்படிங்கிற விஷயம் மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு தான் தெரியும் அப்படின்னு கிடையாது. சிபிஐல இருக்கவங்களுக்கோ இல்லை இடியில இருக்கவங்களுக்கோ தான் தெரியணும் அப்படின்னு கிடையாது. சாதாரண மக்களை கூப்பிட்டு கேட்டால் கூட சொல்லுவாங்க, tasmac துறையில் ஆமாங்க இந்த இந்த பிரச்சனைலாம் நடக்குது அப்படின்னு. ஏன்னா தமிழ்நாட்டில் tasmac பயன்படுத்தக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. அட்லீஸ்ட் ஒரு ஐம்பது சதவீத பேராவது tasmac தமிழ்நாட்டில் பயன்படுத்துறாங்க அப்படின்னா அவங்க எல்லாருக்குமே தெரியும் பாட்டிலுக்கு மேலே பத்து ரூபா வாங்குறாங்க அப்படின்னு. இது மட்டும்தான் குற்றமானா இன்னும் நிறைய இருக்கு. பட் சொல்றேன், ஒரு பொதுமக்களுக்கே தெரியக்கூடிய விஷயமா இருக்கு. பட் இந்த விஷயத்துல கூட இப்போ உச்சநீதிமன்றம் வந்து இதை தொடர்ந்து விசாரிக்க கூடாது அமலாக்கத்துறை அப்படின்னு சொன்னது வந்து ஒரு ஏதோ நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு மாய எண்ணத்தை தான் நமக்கு இதுல கொடுக்குது. ஏன் அப்படின்னா இப்போ இந்த ஒரு வா இந்த ஒரு மாசமா விசாரிச்சாங்களா அமலாக்கத்துறை, எத்தனை பேரை கூப்பிட்டு விசாரிச்சாங்க, எவ்வளவு எத்தனை இடங்கள்ல வந்து சோதனை அப்படிங்கிறத நடத்துனாங்க, இந்த இந்த குற்றச்சாட்டுலாம் நடந்திருக்குன்னு சொன்னாங்க. இதுல இன்னும் திமுகவை சேர்ந்த பல நபர்களுக்கு இதுல தொடர்பு உண்டு. tasmac துறையில வேலை பார்க்கக்கூடிய எம்டி, ஜிஎம், டிஜிஎம் அப்படின்னு எவ்வளவு பேரை கொண்டு வந்தாங்க. பட் இது எல்லாமே இப்போ எதுவுமே இல்லையா, ஒரு குப்பையா போயிடுச்சா, இது எல்லாமே தேவையில்லாத ஒரு விஷயமா ஆயிடுச்சா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வருது இல்ல. சரிப்பா, இந்த ஒரு துறையில தானே இந்த மாதிரி ஒரு உத்தரவு அப்படிங்கிறது வந்திருக்கு, மற்ற இடங்கள்லாம் மற்ற சோதனைகள்லாம் நடந்தா அது சரியா தானே போயிட்டு இருக்கு அப்படின்னா மற்ற இடங்கள்லயும் அப்படி நடக்கிறது கிடையாது. தமிழ்நாட்டில் எத்தனை அமைச்சர்கள் வீட்டில் இந்த சோதனை அப்படிங்கிறத அமலாக்கத்துறை நடத்திருக்காங்க. ஆனா எத்தனை அமைச்சர்கள் இது வரைக்கும் ஜெயிலுக்கு போயிருக்காங்க யோசிச்சு பாருங்க. இருக்கக்கூடிய எல்லா அமைச்சர்களுக்கும் சொத்து அப்படிங்கிறது அதிகமா இருக்கு. அவங்க வந்து அந்த சொத்தை உழைச்சு சம்பாதிச்சாங்களா இல்ல ஊரா விட்டு சொத்தா அப்படிங்கிறத விசாரணை பண்ணாவே தெரியும், பொதுமக்களுக்கே தெரியக்கூடிய விஷயங்க இது எல்லாமே.
இருந்தும் அந்த அமைச்சர்கள் எல்லாம் சந்தோஷமா தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க, நிம்மதியாக தான் இருக்காங்க, யாரும் ஜெயிலெல்லாம் போய் களி தின்னுட்டு இல்லை. சரி, ஆல்ரெடி அப்படி இருக்கு, சரி ஏதாவது ஒரு ஒரு வழக்குலையாவது யாராவது சிக்குவாங்க, ரொம்ப பெருசா பூதாகரமா வெடிக்கக்கூடிய வழக்குலையாவது யாராவது மாட்டுவாங்க அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணிட்டு இருந்த டைம்ல தான் இந்த tasmac துறை ஊழல் அப்படிங்கிறது வந்தது. சரி, இதுலயாவது ஒரு அமைச்சர் இல்ல ஒரு நபர் வந்து உள்ள போய் ஜெயிலில் இருந்தா அதுக்கப்புறமாவது மற்றவங்க யோசிப்பாங்க, மற்ற அமைச்சர்கள்லாம் வந்து யோசிப்பாங்க அப்படின்னு பார்த்தா இதுக்கும் இப்ப இடைக்கால தடை அப்படிங்கிறத உச்ச நீதிமன்றம் கொடுத்துருக்காங்க. என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அமலாக்கத்துறை வந்து வரம்புக்கு மீறி செயல்படுது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. என்ன காரணத்துக்காக அது சொல்லியிருக்காங்க அப்படின்னா, tasmac துறையோட எம்டி, ஜிஎம், அதில் இருக்கக்கூடிய அதிகாரிகள்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுடைய மொபைலெல்லாம் வாங்கி இவங்க வந்து செக் பண்ணுறாங்க, அதெல்லாம் வந்து அதில் இருக்க விஷயங்கள்லாம் ரெட்ரீவ் பண்ணி எடுத்து செக் பண்ணுறாங்க அப்படிங்கிற அடிப்படையில் வரம்பை மீறி செயல்படாதீங்க, அது வந்து அவங்க தனிப்பட்ட விஷயம் அப்படிங்கிற மாதிரி இந்த நேத்தி உச்சநீதிமன்றம் சொன்ன அந்த உத்தரவுல சொல்லப்பட்டிருக்கு. யோசிச்சு பாருங்க, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி டிஜிட்டல் எவிடன்ஸ் அப்படின்னா நீதிமன்றத்தில் எடுத்துக்கவே மாட்டாங்க. பட் இப்போ காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி நீதிமன்றமே மாறி வந்து டிஜிட்டல் எவிடன்ஸ் அப்படிங்கிறது ஒரு முக்கிய ஆதாரமாக பார்க்கப்படும் அப்படின்னு நீதிமன்றமே சொல்லிட்டாங்க. அப்படிங்கிறப்போ இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு எம்டியா இருக்கக்கூடிய நபர் இல்லை எந்த ஒரு ஜிஎம் வந்து மொபைலில் யூஸ் பண்ணாமல், இல்லை சிஸ்டம் ஹார்ட் டிஸ்கில் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சேவ் பண்ணி வைக்காமல், இல்லை மெசேஜ் ஷேர் பண்ணாமல் லெட்டராக எழுதிட்டு இருப்பாங்க. அவங்க வீட்டு லெட்டரையோ அவங்க வீட்டு டைரியவோ போய் அமலாக்கத்துறை வந்து இந்த காலகட்டத்தில் தேடிட்டு இருக்க முடியும்? யோசிச்சு பாருங்க. இப்போ வீட்டில் போய் அமலாக்கத்துறை அதிகாரிகள் வந்து டைரியை தேடிட்டு இருக்காங்க அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? எந்த காலகட்டத்தில் யார் இருக்கீங்க, இந்த காலகட்டத்தில் யார் யார் டைரியில் எழுதி வைக்கிறாங்க அப்படின்னு கேட்போமா இல்லையா? அவருடைய மொபைலை வாங்கி செக் பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்லுவோம். ஸோ அதுதானே அமலாக்கத்துறையும் சொன்னாங்க. அவங்க மொபைலு, அவங்களுடைய சிஸ்டம், அவங்களோட லேப்டாப்பு இதை தானே செக் பண்ணாங்க. ஸோ இந்த விஷயத்தை செஞ்சதுக்கு அதிகாரிகள்கிட்ட விசாரணை நடத்தினதுக்கு இது வந்து அமலாக்கத்துறை வந்து அவங்களுடைய லிமிட்டை தாண்டி செயல்படுது அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொன்னது அப்படிங்கிறது ஒரு பெரிய வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமா இருக்கு. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்க வந்து ஒரு ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு அமலாக்கத்துறை சந்தேகப்படுறாங்க அப்படின்னா அந்த தனிநபர் மேல அது சம்பந்தமா என்ன விஷயம் இருக்கோ அதை வச்சு நீங்க வழக்கு போட்டு அந்த தனிநபர் மேல வழக்கு போட்டு அதை நீங்க கொண்டு வாங்க. ஒட்டுமொத்த சிஸ்டமும் இந்த tasmac சிஸ்டமே நீங்க வந்து தப்பா நடந்திருக்கு அப்படின்னு சொல்லாதீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இது நியாயமான விஷயம்தான். ஒரு தனிநபர் மேல ஒரு குற்றச்சாட்டு இருக்குன்னா அதை தனிநபர் மூலமா கொண்டு போகலாம், அது உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்க மாதிரி சரியான விஷயம்தான். ஆனா ஒட்டுமொத்த சிஸ்டமும் அங்க கரெக்டா இருக்கு அப்படின்னா அதை கரெக்டா இருக்குன்னு தானே சொல்ல முடியும். இதுக்கு முன்னாடி இதே அமலாக்கத்துறை செந்தில் பாலாஜி மேல வழக்கு போட்டாங்க, ஜெயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தாரு. அதுல டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் வந்து மொத்தமாக இங்கே வந்து சிஸ்டமே தப்பாக இருக்கு, டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டே இங்கே வந்து கரெக்டாக இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இல்லை இல்லை, செந்தில் பாலாஜி பணம் வாங்குறாரு, ஒரு நூறு பேர் இரநூறு பேருக்கு நான் வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அது சம்பந்தமான வழக்கு. அதில் செந்தில் பாலாஜி அப்படிங்கிற அமைச்சர் வந்து அவருடைய பவரை பயன்படுத்தி இது மாதிரி பண்ணார் அப்படின்னு தான் அமலாக்கத்துறை வழக்கு பதிவு அப்படிங்கிறத செஞ்சாங்க. அப்போ அந்த வழக்கில் வந்து நீங்கள் ஒரு இடத்த கூட கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீங்க, டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டே வந்து மொத்தமாக வந்து கரப்ட் ஆயிடுச்சு அப்படின்னு.
ஏன்னா அதுல செந்தில் பாலாஜி மட்டும் தப்பு பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதுனால செந்தில் பாலாஜி மட்டும் டார்கெட் பண்ணப்பட்டாரு. ஆனா Tasmac துறையில அப்படிங்களா, அங்க இருக்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய ஒவ்வொரு நபரும் எம்டிலேருந்து ஜிஎம்லேருந்து டிஜிஎம்லேருந்து கீழே இருக்கக்கூடிய சேல்ஸ்மேன் வரைக்கும் எல்லாருக்குமே இதுல தொடர்பு இருக்கு. எல்லாமே ஏதோ ஒரு பத்து Tasmacல மட்டும்தான்ப்பா இதை மாதிரி பாட்டிலுக்கு மேல பத்து ரூபா வாங்குறாங்க, இல்லை வந்து இல்லீகலா கொள்முதல் பண்றாங்க அப்படின்னா அந்த பத்து Tasmacக்கு யார் வந்து பொறுப்பு, யார் வந்து அதுக்கு சூப்பர்வைசரு, யார் வந்து அதுக்கு டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் அப்படின்னு பார்த்துட்டு அவங்க மேலே நடவடிக்கை அப்படிங்கிறது எடுக்கலாம். பட் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த Tasmacக்கும் அது நாலாயிரத்தி ஐநூறுரூவா ஐயாயிரம் ரூபா சொல்கிறாங்க. இருக்கக்கூடிய எல்லா Tasmacலையும் இந்த பிரச்சனை அப்படிங்கிறது நடக்குது. பாட்டிலுக்கு மேலே பத்து ரூபா வாங்குறது அப்படிங்கிறது நடக்குது. அந்த பாலிசியே தப்பா இருக்கு. ஏதாவது ஒரு சின்ன தப்பு இவங்க தான் இதை பண்ணாங்க அப்படின்னா இந்த அமைச்சர் தான் இதை சொல்லி ஒரு பத்து Tasmacல மட்டும் பாட்டிலுக்கு மேலே இருபது ரூபா வாங்கி என்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா அந்த அமைச்சர் மேலே அந்த வழக்கை போடலாம், அதை வாங்கி கொடுத்த அந்த டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் மேலே அந்த வழக்கை போடலாம். ஆனால் இதில் எல்லாருமே அங்கே கொள்முதல் பண்ணுறாங்கல்ல, அந்த பாலிசி இருக்குல்ல, ஸோ அதுலேயே இவங்க பெரிய ஸ்கேம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான் இங்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய குற்றச்சாட்டு. ஒன்று, இவங்களுக்கு தேவையான இவங்க கட்சிக்கு தேவையான மதுபான தயாரிப்பு ஆலைகள்ல இருந்து இந்த விஷயத்த இவங்களுக்கு தேவையான மதுபான பாட்டில்களை வாங்குறாங்க அப்படிங்கிறது ஒரு குற்றச்சாட்டு. இதை தாண்டி நிறைய பாட்டிலை வாங்கி அதுல ஐம்பது சதவீத பாட்டிலை வந்து இல்லி லீகலா வித்துட்டு ஐம்பது சதவீத பாட்டிலை வந்து இல்லீகலா விற்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய குற்றச்சாட்டு. அதாவது அந்த Tasmac கடையை வந்து அவங்களுடைய சொந்த கடை மாதிரி, பிரைவேட் கடை மாதிரி பயன்படுத்தி அதில் பாதி வந்து கவர்மெண்ட் லீகலாக விற்றுக்கிறது, பாதி ஐம்பது பர்சன்டேஜ் வந்து இவங்க கவர்மெண்ட்டே சேர்ந்து அமைச்சர்லேருந்து இதில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் வரைக்கும் எல்லாருக்கும் இதில் தொடர்பு அப்படிங்கிறது வருது இல்லை. ஸோ இவங்க வந்து அதை வந்து இல்லீகலாக விற்றுக்கிறது அப்படிங்கிறது ஒட்டுமொத்த Tasmac அந்த சிஸ்டமே இங்கே வந்து கரப்டாக இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியுது இல்லை. ஸோ இந்த விஷயத்துல அந்த துறையவே குற்றம் சொல்லாம அது என்ன அவ்வளோ புனிதமான துறையா இல்லை அதில் எதுவும் குறையே இல்லையா அப்படின்னு தெரியல. ஸோ இதை மாதிரி மொத்தமாக குறை சொல்லாதீங்க, அதில் இருக்கக்கூடிய தனி நபரை சொல்லுங்க அப்படின்னா Tasmacல வேலை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு நபரும், அமைச்சர், மதுபான ஆளை யார் யார் வச்சிருக்காங்களோ எல்லார் மேலேயும் அமலாக்கத்துறை வந்து அவங்க அவங்க மேலே தனியாக வழக்கு பதிவு செஞ்சு இதெல்லாம் கொண்டு வரணும் அப்படின்னா இன்பநிதி இருக்கார்ல, ஸோ அவரு கூட ஆட்சிக்கு வந்துருவாரு. ஸோ அவ்வளவு காலம் ஆகும். இப்போ இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்னு வெளிப்படையா தெரியுது. இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய யாரை கூப்பிட்டு கேட்டாலும் சொல்லுவாங்க, வந்து சாட்சியா நிற்பாங்க, இவ்வளவு பிரச்சனை Tasmacல நடந்துட்டு இருக்கு அப்படின்னு. பட் இதுக்கு இப்போ உச்சநீதிமன்றம் இந்த விசாரணை எல்லாத்தையுமே நிறுத்தி வச்சிருக்காங்க. இதுல நமக்கு ஒரு சந்தேகமும் வரலாம், வருதுங்க. என்ன அப்படின்னா, உச்ச ஒரு நீதிமன்றம் இருக்கு அப்படின்னா அங்க வைக்கக்கூடிய ஆர்குமெண்ட்டை வச்சுதான் அவங்களுடைய உத்தரவு அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அங்க அமலாக்கத்துறையே அவங்க போதுமான தேவையான அந்த ஆர்குமெண்ட்டை வைக்காம விட்டுட்டாங்களோ, சரி ஒரு காம்ப்ரமைஸோ ஏதோ ஒன்று நடந்து திமுக தரப்புலேருந்து கொஞ்சம் வேலிடான பாயிண்ட்ஸ் எல்லாம் வைக்கிறாங்கன்னு வைங்க, அதுக்கு இவங்க வந்து கவுண்டர் பாயிண்ட் அப்படிங்கிறத வைக்கணும்ல. என்னென்ன விஷயங்கள் நடந்தது அவங்க சொல்றதுல இதுல போய் இதுல போய் இந்த விஷயங்கள்லாம் சொன்னாதானே நீதிபதி அவர்கள் வந்து ரெண்டு பேரும் சொல்லக்கூடிய பாயிண்டை கம்பேர் பண்ணி தானே அந்த விஷயம் அப்படிங்கிறத எடுத்து சொல்லுவாங்க. ஸோ அதுல அமலாக்கத்துறை வந்து சரியான பாயிண்ட்ஸை எடுத்து வைக்காம விட்டுட்டாங்களோ, வேணும்னே விட்டுட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரிலாம் பல சந்தேகம் அப்படிங்கிறது வருது. ஒன்னே ஒன்று நடந்திருக்கு, திமுக காரங்க வந்து இப்போ ரொம்ப ஜாலியா இருக்கு ஜாலியா இருக்காங்க அப்படிங்கிறத விட கெத்தா அப்படி சொல்லிட்டு அலையிறாங்க. என்ன அப்படின்னா, பாத்தீங்களா அமலாக்கத்துறை வந்து எங்க மேல திட்டமிட்டு இதை மாதிரி விஷயங்களை செஞ்சுது, ஆனா உச்ச நீதிமன்றமே அவங்களுக்கு வந்து எப்படி வந்து சாட்டை அடி கொடுத்துச்சு பாத்தீங்களா அப்படின்லாம் சொல்லி பேசிட்டு இருக்காங்க. எல்லா வழக்குலையும் இப்படிதான் சொல்றாங்க. எந்த ஒரு விசாரணை நடந்தாலும் எந்த ஒரு சோதனை நடந்தாலும் உடனே வந்து அமலாக்கத்துறை ப பழிவாங்கும் நடவடிக்கை செய்து, மத்திய அரசு பழிவாங்கும் நடவடிக்கை செய்து அப்படின்னு இருக்கக்கூடிய எல்லா வழக்குக்கும் இப்படி தான் திமுக சொல்றாங்க. பட் அந்த வழக்கில் அமலாக்கத்துறையோ மத்திய அரசோ இல்லை இவங்க தப்பு தான் செஞ்சிருக்காங்க அப்படின்னு ரெண்டு பேரை ஜெயிலில் பிடிச்சி போட்டாதானங்க அதுக்கப்புறமா அப்படி சொல்லாம இருப்பாங்க, மக்களுக்கும் ஒரு நம்பிக்கை வரும். பட் ஆனால் ஏதோ ஒரு டிராமா நடக்கிற மாதிரி இந்த விஷயங்கள்லாம் பார்க்குறப்போ மனசுக்குள்ளாதான் தோணுது. மக்களை வந்து இங்கே ஒரு ஆடியன்ஸாக வச்சு மே மேல் மட்டத்தில் இருக்கக்கூடியவங்க எல்லாம் சேர்ந்து ஏதோ ஒரு ட்ராமா நடத்துகிறாங்க போல. நாமளும் அதை பார்த்து கைத்தட்டி இது நடக்கும் அது நடக்கும்னு பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஏதாவது விஷயங்கள் வந்து சரியாக நடக்குதா அப்படின்னு நம்ம பொறுத்துந்து தான் பார்க்கணும், வேற வழியே இல்லை. இதை மாதிரி நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய நாலு விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தெரிஞ்சுக்க வேண்டியது அப்படிங்கிறது உண்மையாலுமே அவசியங்க. ஏன்னா அதான் இதை மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குது இல்லை, அதில் எது உண்மை எது பொய், எது நமக்கு ஆதரவாக நடக்குது, எது நமக்கு ஆதரவு அப்படிங்கிற பேரில் எதிராக நடக்குது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் நாம் இங்கே பாதுகாப்பாக இருக்க முடியும். ஸோ அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் இருக்கீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் நான் இங்கே இருந்து இவ்வளோ விஷயங்களை எடுத்து பேசிகிட்டு இருக்கேன். நன்றி.